இந்த 2 கண்டிஷன்ஸ்க்கு ஓகேனா நான் மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரதீப் சொன்ன விஷயம் இப்போ பெரும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோலாம் நம்ம பார்க்க போகிறோம். பிக் பாஸ் 7ல் பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பின விஷயம் அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வர பலருமே சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே புள்ளி கேங்கோட முகத்திரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிக் பாஸ் வீட்டில் மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, ஐஷு, நிக்சன் மேலே பலருமே செம்ம கடுப்பாக தாங்க இருக்காங்க. இப்போ மறுபடியும் பிரதீப் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக இருப்பதா ஒரு செய்தி வந்து வெளிவந்துட்டு இருந்துச்சு. இப்போ பிக் பாஸ் டீம்ல இருந்து பிரதீப் கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை உறுதிப்படுத்துகிற விதமாக பிரதீப் வந்து இப்போ ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவில் ரொம்ப ஷார்ப்பான பிள்ளைங்களால தான் அது முடியும், எனக்கு 2 ரெட் கார்டு வேணும், என்னை பொய் சொல்லி வெளில அனுப்புன 2 போட்டியாளர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து நான் வெளில அனுப்பணும், பிக் பாஸோட 7வது வார கேப்டனாக நானாக இருக்கணும், இதை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஷோவை வந்து கொடுப்பேன். சத்தியமாக சொல்கிறேன், ஒரு இன்டர்மிஷன் முடிச்சு வர படத்தோட ரிவெஞ்ச் மோடு செகண்ட் ஹாஃப் மாதிரி நான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பார்த்த பலருமே பிரதீப் வந்து மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹாப்பியாக ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.